உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். மீண்டுமாக ஒரு காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் ரவிக்குமார் ஸ்டீபன், மும்பையிலிருந்து பேசுகிறேன். இப்பொழுது இந்த ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இந்த ஹிந்தி திணிப்பை மும்முரப்படுத்தியுள்ளது. ஆகவே உங்களுக்கு இரண்டு வரலாற்று சம்பவங்களையும் மேலும் இந்த இந்தி திணிப்பால் இந்தியாவில் அழிந்து போன மொழிகளின் பட்டியலையும் நான் விவரிக்க உள்ளேன். ஆகவே கவனமாக இக்காணொலியை காணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிகழ்வை பிரெஞ்சு மொழியில் கவாஷ் என்று அழைக்கிறார்கள். ஆங்கிலத்தில் இதை ஃபோர்ஸிங் டவுன் their throats என்று கூறுவார்கள். அதாவது தொண்டைக்கு கீழாக உணவை வலுக்கட்டாயமாக திணித்தல். தினமும் இரண்டு முறை தானியமும் கொழுப்பும் ஆண் வாத்துகளுக்கு ஒரு கிலோ அளவிலும், ஆங்கிலத்தில் கூஸ் என்று அழைக்கப்படுகிற பெரிய வாத்துகளுக்கு இரண்டு கிலோ அளவிலும் நீண்ட குழாய் மூலம் இரைப்பைக்குள் நேரடியாக உணவு செலுத்தப்படுகிறது. இப்படி கொழுப்பும் தானிய உணவும் கட்டாயப்படுத்தி வழங்கப்படுவதால் கொழுப்புச்சத்து மிகுந்த பத்து மடங்கு வீக்கம் அடைந்த கல்லீரல் உருவாகிறது. இப்படிப்பட்ட பெரிய கல்லீரல்களில் இருந்து ஃபாவ்கா என்ற உணவு தயாரிக்கப்படுகிறது. வீக்கம் அடைந்த கொழுப்புச்சத்து மிகுந்த கல்லீரல் கொடூரமான முறையில் தயாரிக்கப்படுவதால் அமெரிக்காவில் பல மாகாணங்களில் இந்த உணவை விற்பதற்கு தடை உள்ளது. இருமொழி பயிற்றுவிப்பின் மூலம் படித்த பல தமிழர்கள் இந்தியாவிலும் உலகெங்கிலும் அழியாத முத்திரையை பதித்து இந்திய நாட்டிற்கு அளவுக்கு அதிகமான பெருமையை தேடி தந்திருக்கின்றனர். ஆயினும் கூட எப்படி வாத்துக்களின் கல்லீரல் இயற்கைக்கு மாறாக வீக்கமடைய செய்கிறார்களோ அதேபோல் ஒன்றிய அரசும் புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக தமிழக மக்களுக்கு இந்தியை திணிக்க துணிகிறது. கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் சுந்தர் பிச்சை கரக்பூரில் படிப்பதற்காக செல்லும் வரை இந்தியை அறிந்திருக்கவில்லை. இப்பொழுதும் கூட அவரால் இந்தியில் பேச முடியாது. மாண்புமிகு மோடி அவர்கள் சுந்தர் பிச்சையுடன் பேச வேண்டுமானால் அவர் ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டும்.
இந்தியாவின் பிற மாநிலங்களில் இந்தி மொழி திணிப்பால் அழிந்த அழிந்து கொண்டிருக்கின்ற சில மொழிகளை பார்ப்போம். மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் மூலம் இந்தியாவின் மாநிலங்கள் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட பொழுது மால்வி, நிமாடி, புந்தேலி, பஹாலி, கோண்டி மற்றும் பிலி ஆகிய மொழிகளை பேசுபவர்களும் தனித்தனி மாநிலங்களை பெற்றிருக்க வேண்டும். மாறாக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இருந்த நடு மாகாணத்தைப் போல் இந்த மொழிகளை பேசும் மக்கள் வசித்த பகுதிகளை இணைத்து மத்திய பிரதேசம் என்ற மாநிலமாக மாற்றினார்கள். மேலும் பொதுமொழி என்று அழைத்து இந்தியை ஆட்சி மொழியாகவும் அறிவித்தார்கள். இந்த மொழிகளும் ஒரு காலத்தில் இம்மக்கள் கொண்டிருந்த தனித்துவமான கலாச்சார அடையாளங்களும் அன்றாட வாழ்க்கையிலிருந்து படிப்படியாக மறைந்துவிட்டன. இதுபோல் மார்வாரி, மேவாரி, துந்தாரி, மேவதி, ஷெகாவதி, ஹரௌதி மற்றும் பாக்ரி மொழி பேசுபவர்கள் ராஜஸ்தானின் கீழ் ஒன்றாக இணைக்கப்பட்டனர். மூன்று மொழி கொள்கை ராஜஸ்தானில் அறிமுகமானதுடன் இந்த மொழிகளும் ராஜஸ்தானின் பேச்சு வழக்கு மொழிகளாக தரம் தாழ்த்தப்பட்டன. இன்று ராஜஸ்தானில் குழந்தைகள் பள்ளிக்கூடங்களில் இந்தியில் கல்வி கற்பதால் ராஜஸ்தானியும் அன்றாட உரையாடலிலிருந்து கிட்டத்தட்ட மறைந்துவிட்டது. இவ்வாறாகத்தான் ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய இரு மாநிலங்களும் இந்தி ஆதிக்க இடங்களாக உருவாக்கம் பெற்றது. உத்தரகாண்டில் இந்தி மற்றும் சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் கர்வாலி, குமாவோனி, ஜான்சாரி மற்றும் குர்ஜாரி போன்ற மொழிகள் வீழ்ச்சியடைந்தது. இதேபோல் ஜார்க்கண்டிலும் திராவிட மொழியான குறுக்கு மொழி ஹிந்தியால் அதிக அளவில் பாதிப்படைந்து வருகிறது. பலர் இன்னும் கலாச்சார ரீதியாக தங்களை குருக், ஓரான் மொழி பேசும் மக்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டாலும் குறுக்கு மொழியை சரளமாக பேசுபவர்கள் இப்பொழுது அரிதாகவே உள்ளனர். குறு கவிஞர்கள் கூட இந்தியில்தான் கவிதைகளை எழுதுகிறார்கள். குறுக்கு மொழி மறைந்தவுடன் அதை பேசுபவர்களின் தனித்துவமான இன அடையாளமும் மறைந்துவிடும். ஆனால் சத்தீஸ்கர் மக்கள் சத்தீஸ்கரியை ஆட்சி மொழியாக தக்க வைத்து தங்கள் மரபை பாதுகாத்துள்ளனர். அதேபோன்று குறுக்கு மொழி பேசும் சமூகமும் தங்களின் பண்பாட்டு மரபை காக்க தனி மாநிலம் கோரியிருக்க வேண்டும்.
மேலும் கிபி இரண்டாயிரம் ஆண்டு உத்தரகாண்ட் உருவாக்கப்பட்ட போது மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் இருந்து கோண்டி மொழி பேசுபவர்கள் வசிக்கும் பகுதிகளை பிரித்து கோண்டி மக்களுக்கென்று தனி மாநிலம் உருவாயிருக்க வேண்டும். கோண்டு இன அரசர்கள் மேன்மையான ஆட்சியாளர்கள் என்பது வரலாறு. இந்தியை திணிப்பது என்பது இந்தியாவின் வளமான மொழியியல் பன்முகத்தன்மைக்கு இழப்பை ஏற்படுத்தும் ஒரு திட்டமிட்ட முயற்சியாக தோன்றுகிறது. இது ஆர் எஸ் எஸ் அமைப்பின் எதிர்கால இந்தியாவோடு ஒத்துப்போகும் ஒரு இணைந்த முயற்சியாக தெரிகிறது. உத்தரகாண்டில் சமஸ்கிருதம் ஆட்சி மொழியில் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது போல் இந்தியா முழுவதும் சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழியாக மாற்றுவது ஆர் எஸ் எஸ் இன் நோக்கம். இந்த செயல்பாட்டின் முதல் பணிதான் இந்தி திணிப்பு ஆகும். தமிழ்நாட்டு மக்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தெளிவாக வெளிப்படுத்திய பிறகும் பள்ளிகளில் அதை அறிமுகப்படுத்த தமிழக அரசை ஏன் ஒன்றிய அரசு கட்டாயப்படுத்த வேண்டும்? தமிழ்நாட்டிற்கு வரும் வட இந்திய குடியேற்றவாசிகளின் குழந்தைகளுக்கு இலவசமாக அரசு பள்ளிகளின் மூலம் இந்தி கற்பிக்கப்பட வேண்டும். அதற்காகவே தான் தமிழ்நாட்டு மக்கள் அனைவர் மீதும் இந்தி திணிக்கப்படுவது துல்லியமாக தெரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சமய அடிப்படையில் பிரிக்கப்பட்ட போது சென்னையிலிருந்து உருது மொழி பேசும் இஸ்லாமிய குடும்பம் ஒன்று கிழக்கு பாகிஸ்தானுக்கு சென்று குடியேறியது. அங்கு அவர்களது மகள் புகைவண்டி நிலைய அதிகாரியை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் அந்த புகைவண்டி நிலைய மேலாளர் லாகூருக்கு பணிமாற்றம் செய்யப்பட்ட போது அவர் தனது மனைவியை டாக்காவில் இருக்கும் மனைவியின் பெற்றோரின் வீட்டில் விட்டுவிட்டு லாகூர் சென்றார். வங்கதேச விடுதலை போரின் போது டாக்காவில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு இடையில் வங்காள மொழி பேசாத அனைவரும் தாக்கப்பட்டனர். அந்த கொந்தளிப்பில் சென்னையிலிருந்து டாக்காவில் வசிக்கச் சென்ற அந்த மொத்த குடும்பமும் பலியாகியது. லாகூரில் வசிக்கும் தன் மனைவியையும் தன் மனைவி வீட்டாரையும் இழந்த அந்த புகைவண்டி நிலைய மேலாளர் தான் என்னிடம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த உண்மையான வரலாற்றை கூறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மத வேறுபாடுகளினால் இந்தியா துண்டாடப்பட்டு பாகிஸ்தான் உருவாகியது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மேற்கு பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் வங்காள மக்களின் மொழி உணர்வுகளுக்கு மதிக்கு மதிப்பளிக்காமல் ஆட்சி செய்ய முயன்ற போதுதான் மொழி வேறுபாடுகளின் அடிப்படையில் வங்கதேசம் உருவானது என்பது வரலாறு. இந்த வரலாற்று கதை மொழி உண்மையில் எவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை உறுதி செய்கிறது. மொழியை தவறுதலாக கையாளுவது நெருப்புடன் விளையாடுவதற்கு ஒப்பானது. ஆசியாவில் லெபனான், சிரியா மற்றும் துனிசியா போன்ற நாடுகளில் மட்டுமே மூன்று மொழி கல்வி நடைமுறையில் இருக்கிறது. அவைகளின் வளர்ச்சி மிக குறைவே. வளர்ச்சி மிகுந்த சீனா, சிங்கப்பூர், கொரியா, ஜப்பான், ரஷ்யா போன்ற ஆசிய நாடுகளில் இரண்டு மொழி கல்வி கொள்கையே நடைமுறையில் இருக்கிறது. இந்தியை தாய்மொழியாக கொண்ட உங்களுக்கு ஆங்கிலத்தில் பேச முடியாது என்பதற்காக நான் ஏன் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும்? உளவியலாளர் என்பதன் அடிப்படையில் கூறுகிறேன். மனித வளர்ச்சி உளவியல் அறிஞர்கள், அதாவது டெவலப்மெண்டல் சைக்காலஜிஸ்ட், அவர்கள் கூறுவது என்னவென்றால், அறிவியல், கணக்கு ஆகியவற்றை மாணவர்கள் திறம்பட கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மாணவர்களுக்கு இரண்டு மொழிகளுக்கு மேலான கல்வி சுமை இருக்கக்கூடாது என்கிறார்கள். அதன் அடிப்படையில்தான் இரண்டு மொழி கொள்கையை அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகள் பின்பற்றுகின்றன. இந்தியாவின் பன்முகத்தன்மைதான் இந்தியாவின் தனித்தன்மை. இந்த பன்முகத்தன்மையின் அடிப்படையில்தான் இந்தியா என்னும் நாடு உருவானது. இப்பன்முகத்தன்மை இல்லாமல் போகும் சூழ்நிலை உருவாகும் போது இந்தியா இந்தியாவாக இல்லாமல் போய்விடும். தேவையானோர் இந்தி கற்றுக்கொள்ள தமிழ்நாட்டில் வசதிகள் இருக்கிறது. ஆகவே இந்தியை கற்றுக்கொள்பவர்கள் அந்த வசதியான பள்ளிகளை தேடிக்கொள்ளலாம். தாய்மார்கள் வாசலில் கோலமிட்டு தங்களின் உள்ள உணர்ச்சிகளை தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது கல்விக்கான நிதியை தமிழ்நாட்டிற்கு வழங்காமல் இருப்பது கண்ணியமான செயலல்ல. வாத்துகளுக்கு உணவு கட்டாயமாக திணிக்கப்படக்கூடாது என்பதற்காக தடை இருக்கிறது. இந்த வாத்துகளை விட தமிழன் தாழ்ந்து விட்டானா?
வங்காளத்தில் அகப்பை பிடித்த கரங்கள் மொழியை காக்க ஆயுதம் பிடித்தது. இந்தியாவில் ஆயுதம் ஏந்த வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் இந்தியாவில் நடைமுறையில் இருப்பது மக்களாட்சி. ஒன்றிய அரசு மிகுந்த ஞானத்துடனும் நீதியுடனும் செயல்படும் என்று நான் உண்மையாகவே நம்புகிறேன். மொழி என்பது வெறும் தகவல் தொடர்புக்கான கருவி மட்டுமல்ல. மொழி நமது கலாச்சார அடையாளத்தோடு ஒன்றிணைந்த வரலாற்று மரபு என்பதையும் நினைவூட்டுகிறேன். பல ஆயிரம் ஆண்டுகள் தலைமுறை தலைமுறையாக உருப்பெற்றுள்ள தமிழ் மொழியியல் மரபை பாதுகாப்போம். அமைதி நிலவட்டும்.